நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா மழை பெஞ்சிட்டு இருக்குங்க ஐயா.
ஓ நன்றி ஐயா. இப்போ வந்து மழைப்பொழிவு வந்து வேதாரண்யத்துல தூறல் நினைக்கிற மழை, இதை விட கொஞ்சம் கூடுதலாக வடக்க கொஞ்சம் இருக்கு.
ஆ
அது சிதம்பரமோட கிள்ளை, பிச்சாவரம், பரங்கிப்பேட்டை, முடசலோடை, சிதம்பரம், ஆஹ் சின்னக்காரமேடு, அப்படியே பாத்தீங்கன்னா வடக்கே பாத்தீங்கன்னா கடலூர், ஆஹ் புதுச்சேரி, புதுச்சேரியில புதுச்சேரிக்கு வடக்கு புறம் மரக்காண பகுதி, ஆஹ் அதே போல கூனிமேடு, அனுமந்தை, வல்லத்தம்மன் கோவில், அப்படியே பாத்தீங்கன்னா மரக்காணம் வரைக்கும் உள்ளே பாத்தீங்கன்னா ஆரோவில், ஆஹ் நல்ல மழை பொழிந்துட்டு இருக்கு இப்போ அங்கெல்லாம்.
ஆ ம்.
உங்கள் பகுதி மழை பொழிவு எப்படி இருக்கீங்க?
இங்க வந்து நல்லா தண்ணி ஓட ரொம்ப வேகம் இல்லை, ரொம்ப கம்மி இல்லைங்க தண்ணி.
ஆஹ் ஓகே, அப்படியே சீரா பெஞ்சிட்டு இருக்கு.
ஆமா, ரொம்ப வேகம் இல்லை, அடி அடின்னு அடிக்கல. ஆனா சின்ன மழையா இருந்தா நல்ல மழையா இருக்கு.
ஆ ஓகே, ஓ பெஞ்சிட்டு இருக்கு. ஓகே ஓகே. இப்ப அதிகாலையில ஆரம்பிச்சிருக்கோம்.
காத்து காத்து கீத்து இல்லைங்க, கம்முன்னு இருக்குங்க அப்படியே.
இல்ல காத்து இருக்காது, காத்து இருக்காது. ஏன்னா இது காற்று சுழற்சி தானே, இது காத்து இருக்காது இதுல.
ஆமா.
ஆஹ் வெயில் வந்ததும் மழைப்பொழிவு கொஞ்சம் கூடுமையா மதிய மாலையில.
ஆ ஆ
வெயில் வந்ததும் மழைப்பொழிவு கூடும். வெயில் வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் அதாவது குளிர்ச்சி அதிகமா இருக்கு இப்போ. வெயில் வந்ததும், ஆமா வெயில் வந்ததும் கொஞ்சம் குளிர், கொஞ்சம் குளிர் இருக்குல்ல, லைட்டா லைட்டா
ஆமாய்யா. ஆ குளிர் இருக்கு, குளிர்.
லைட்டா இருக்கு. அந்த குளிர் போனோடனே வெயில் வந்ததும் நம்ம மழைப்பொழிவு அதிகரிக்கும். அதே மாதிரி உள்ள எல்லா வெயில் வந்ததும் எல்லா மாவட்டங்களுக்கும் அதிகரிக்கும். ஆஹ் ஓகே. மூணு நாளைக்கு இந்த சுற்றின் மழை மூணு நாள், மூணு நாள் இந்த சுற்றின் மழை மூணு நாள் இருக்குங்கய்யா.
நம்ம கடலை போடுறதா இருந்தா
அதாவது பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினேழு மழை இருக்கும்.
சரிங்க ஐயா.
பதினேழு பெரும்பாலும் டெல்டாவிற்கு டெல்டா டெல்டாவிற்கு தெற்கே தான் இருக்கும்.
ஆ
உங்களுக்கு ரெண்டு நாளைக்கு நல்ல மழை இருக்கும். உங்களுக்கு பதினேழாம் தேதி இருக்கும். வெள்ளி சனி ஞாயிறுங்கய்யா, வெள்ளி சனி ஞாயிறு.
சரிங்க.
பதினெட்டாம் தேதி ஒரு இடைவெளி விட்டு மீண்டும் பத்தொன்பதுல இருந்து ஆரம்பிக்கும்.
ஆ
இரு பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலு அது கொஞ்சம் கூடுதலா இருக்கும்.
ஆ ஆ
பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலு கொஞ்சம் கூடுதலா இருக்கும். மழை இருந்துட்டே தான் இருக்கும். மாச கடைசியில ஒரு நிகழ்வு இருக்கு. ஜனவரி மூணுல இருந்து ஆறு வரைக்கும் ஒரு நிகழ்வு இருக்கியா.
சரிங்க.
வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் பதினைந்து வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. காற்று சுழற்சி இலங்கைக்கு தென் கிழக்கு புறத்தில் நீடித்துக் கொண்டிருக்கிறது.
இது இலங்கைக்கு தெற்கு புறமாக நகர்ந்து குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை நோக்கி வரக்கூடிய மூன்று நாட்கள் நகர இருக்கிறது. அதன் அடிப்படையில் தற்பொழுது இலங்கைக்கு தென்கிழக்கு தெற்கு புறத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி காரணமாக கடலோர மாவட்டங்களில் மழை தொடங்கி இருக்கிறது. முதல்ல வேதாரண்ய மழை எதிர்பார்த்தோம். வேதாரண்யத்தில் தூறலுடன் நிறைவடைந்த நிலையில மீண்டும் மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிற நிலையில சற்று வடக்கே கடலூர் மாவட்டம் பிச்சாவரம், பரங்கிப்பேட்டை, முடசலோடை, கிள்ளை மற்றும் கடலூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதி கடலூர் ஓட்டி என்டி மற்றும் அப்படியே புதுச்சேரி சுற்றுவட்டார பகுதிகள், புதுச்சேரியின் வடக்கு பகுதி, அதாவது அப்படியே மரக்காணம் வரைக்கும் உள்ள விழுப்புரம் மாவட்ட பகுதிகளும் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் மிதமாக லேசாக ஓடும் அளவிற்கு தொடர் தூறல் மழைப்பொழிவாக கடலூர் மாவட்டத்திலையும் விழுப்புரம் மாவட்டத்திலையும் காணப்படுகிறது. இது கடலூர் மாவட்ட கடலோர பகுதிகளையும் பரவலாக ஒரே மாதிரியாக சீராக இருக்காது. முடசலோடையில் இருக்கும் மழை கிள்ளை முடசலோடை பகுதி மழை அப்படியே பரங்கிப்பேட்டைக்கு சற்று கூடுதலாகவோ குறைவாக இருக்கலாம். அதை விட கடலூருக்கு கூடுதலாகவோ குறைவாக இருக்கலாம். புது புதுச்சேரி புதுச்சேரி தெற்கே விட புதுச்சேரி வடக்கு நல்ல மழைப்பொழிவு ஆரோவில்லாம். அதை விட மரக்காணம், அனுமந்தை, கூனிமேடு போன்ற பகுதிகள் இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழையாக இருக்கும். இப்படி இடத்துக்கிடம் மழைப்பொழிவோட அளவு மாறுபடும். ஆக இரு காற்று இணைவு என்பது இப்பொழுது, அதாவது வட இந்திய குளிரலையும் கிழக்கு காற்றலையும் தமிழ்நாட்டின் கடலூர், விழுப்புரம் மாவட்ட கடலூர் மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி பகுதிகளில் இணைந்து கொண்டிருக்கிறது. டெல்டா மாவட்டங்களின் நாகப்பட்டினம் மாவட்ட பகுதிகளில் கோடியக்கரை முனையில இப்பொழுது நனைக்கும் மழையாக தொடர் தூறல் மழையாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக இந்த மழைப்பொழிவு தற்பொழுது குளிர் மிகுந்திருக்கு. அதாவது குளிர் நேற்றைக்கு ரொம்ப குறையும் நினைச்சோம். ஆனால் கிழக்கு காற்றோட வருகையை காட்டிலும் குளிர் சதவீதம் சற்று அதிகமாகத்தான் இருக்கிறது. ஆனால் இந்த நிகழ்வு, இந்த குளிர் மிகுதி என்பது இடைக்கால இடையூறு தான். இந்த நிகழ்வு மேற்கே போனுச்சுன்னா இந்த நிகழ்வை விட அடுத்த நிகழ்வு மழைப்பொழிவு கூடுதல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த நிகழ்வு படிப்படியாக இலங்கைக்கு தெற்கு புறத்தில் இருந்து மன்னார் வளைகுடாவின் தெற்கு புறத்துக்கு வரும், பிறகு குமரி கடலில் தெற்கு புறத்துக்கு வரும். ஆக இலங்கைக்கு தெற்கு புறத்தினால் இன்றைக்கு மழை, நாளை மன்னார் மன்னார் வளைகுடாவின் தெற்கு புறத்தினால் நாளை மழை, நாளை மறுநாள் குமரி கடலின் தெற்கு புறத்தினால் நாளை மறுநாள் மழை. அப்ப வெள்ளி, சனி, ஞாயிறு டிசம்பர் பதினைந்து, பதினாறு, பதினேழு மழை இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் மழைப்பொழிவு ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்கள்லையும் தொடங்கிடும். முதல்ல ராமே ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மழை தொடங்கிடுச்சு. ராமே ராமநாதபுரம் மாவட்டம் கடலோரம் முதல் திருவள்ளூர் கடலோரம் வரைக்கும் இன்றைக்கு காலை இன்னும் சற்று நேரத்தில் வெயில் வந்ததும் மழை தொடங்கிடும்.
ராமநாதபுரம், புதுக்கோட்டை, திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் மற்றும் காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம் வரைக்கும் இன்றைக்கு காலையில மழை தொடங்கினோம். காலை பத்தரை மணிக்கு மேல் மதியத்துக்குள்ள திருவள்ளூர், சென்னை மற்றும் காஞ்சிபுரம், விழுப்புரம் மாவட்டத்தின் உள்பகுதிகள், பிறகு கடலூர் மாவட்டத்தின் உள்பகுதிகள், அப்படியே மயிலாடுதுறை மாவட்டத்தின் உள்பகுதிகள், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்ட பகுதிகள், டெல்டா மாவட்ட பகுதிகள், நாகப்பட்டினம் மாவட்ட உள்பகுதி, மேலும் காரைக்காலோட பெரு பெரும்பாலான பகுதிகள் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்தின் உள்பகுதிகளுக்கு மதிய மழை தொடங்கினோம். மழை தொடங்கினதுன்னா தொடங்கி பெய்து கொண்டே இருக்காது. ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பம் உயர்ந்திருக்கிற இடத்துல ஆங்காங்கே மேக உற்பத்தியாகி ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைக்கு மாலை கர்நாடக எல்லையோரம் வரைக்கும், அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி வரைக்கும். அப்போ வந்து அதுக்கு இடையில என்னென்ன மாவட்டங்கள் இருக்கு? திருப்பத்தூர், வேலூர், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர் எல்லாமே மழை கிடைக்கும் மதிய மாலையில. அதே போல திருச்சி, கரூர், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல். ஏன்னா ஒரு மாவட்ட பேர் சொல்லிட்டு எங்க மாவட்டம் பெய்யாதன்னு கேட்டக்கூடாது. திண்டுக்கல் மற்றும் திருச்சி, அதே போல சிவகங்கை இருக்கட்டும் சொல்லியாச்சு, மதுரை, தேனி, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி. எல்லா மாவட்டமும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். சொல்லலைன்னா உங்க மாவட்டமும் இணைச்சுங்க இதுல எல்லா மாவட்டமும். இன்றைக்கு மாலை இரவிலே மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது டிசம்பர் பதினைந்து வெள்ளிக்கிழமை மாலை இரவு. இது கேரள எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு இரவு நள்ளிரவு அதிகாலையில கிடைக்கும். மாலை இரவு நள்ளிரவு அதிகாலையில, அதாவது டிசம்பர் பதினைந்து வெள்ளி இரவு சனி அதிகாலையில கிடைக்கும் இந்த மழைப்பொழிவு. நாளை டெல்டா மாவட்டங்கள்லையும் வெயில் வந்ததுக்கு அப்புறம் மதியத்துல மழைப்பொழிவு சற்று பரப்பில் கூடி விட்டு விட்டு மழை இருந்து கொண்டே இருக்கும். இப்ப இருக்கிற மாதிரி எல்லாம் இருக்காது. டெல்டாவில் மதியெல்லாம் நல்லா மூடிடும். நல்லா மூடி விட்டு விட்டு மழை, நல்ல மழைப்பொழிவு பெரும்பாலான மாவட்டங்கள்ல கொடுக்கும். இது சென்னைக்கு கொடுத்தாலும் அச்சப்பட வேண்டாம், பாதிக்கும் மழை அல்ல. இது பருவமழை காலம். பருவமழை ஜனவரி வரை தொடர்கிறது. இதனால அவ்வப்பொழுது இப்படி உங்களை அச்சமூட்டும் மழைப்பொழிவுகள் இருக்கும். அதனால அச்சப்பட தேவையில்லை. மேலும் நாளை டிசம்பர் பதினாறு சனிக்கிழமை இன்றைய மழைப்பொழிவை காட்டிலும் நாளைய மழைப்பொழிவு பரப்பிலும் கூடுதலாக இருக்கும். உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கடலோர மாவட்டங்களுக்கும் நாளை டிசம்பர் பதினாறு சனிக்கிழமை மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதியில் வரும் என்பதனால கண்டிப்பா மன்னார் வளைகுடாவில் அமைந்தாலே தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் பெய்து கொண்டே இருக்காது. வெப்பம் உயர்ந்ததும் வெயில் வந்ததும் மழை மழை வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் மழைப்பொழிவு இருக்கும். பெரும்பாலும் உள் மாவட்டங்கள்ல மாலை இரவு நேரங்கள்ல மழைப்பொழிவு இருக்கும். நாளை சனிக்கிழமை பரப்பில் கூடியிருக்கும் மழைப்பொழிவு. நாளைய மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை பதினேழாம் தேதியும் மழைப்பொழிவு தொடரும். மழைப்பொழிவு பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு இருக்கும். காரணம் குமரி கடல்ல அந்த நேரத்தில் நிகழ்வு இருக்கும். புரிந்து கொள்ளுங்கள். இன்று பதினைந்தாம் தேதி இலங்கைக்கு தெற்கு புறம், பதினாறாம் தேதி மன்னார் வளைகுடாவிற்கு தெற்கு புறம், பதினேழாம் தேதி குமரி கடலுக்கு தெற்கு புறம் இருக்கும். பிறகு குமரி கடலில் தெற்கு புறம், பிறகு அது அரபிக்கடலை நோக்கி நகர்ந்து குளிர்காற்றை தன் பக்கம் திசை மாற்றி கொண்டு போய்விடும். இந்த கொஞ்சம் கொஞ்சம் குளிர் இருக்கிறதையும் ஏற்கனவே கொஞ்சம் குளிர் ஏற்கனவே நகர்ந்த நிகழ்வு கொஞ்சம் குளிர்கார் குளிர்காற்றை திசை மாற்றி வைத்திருக்கிறது. இந்த நிகழ்வும் கொஞ்சம் குளிர் குளிர்காற்றை திசை மாற்றி கொண்டு போய்விடும். அதன் காரணமாக பதினைந்து பதினாறு பதினேழுக்கு பிறகு பதினெட்டாம் தேதி ஒரு இடைவெளி கிடைக்கும். இடைவெளி கிடைக்கும். பெரும்பாலும் இந்த பதினஞ்சு பதினாறு மழைப்பொழிவு, பதினஞ்சு பதினாறு பதினேழு மழைப்பொழிவு கடலோர பகுதிகளில், கடலோர மாவட்டங்களில் அதிகாலையில் இருக்கும். காலை கொஞ்சம் தீவிரம் இருக்கு, தீவிரம் இல்லாமல் இருக்கும். தீவிரம் இருந்தாலும் கொஞ்சம் மழை இருக்கும் காலையிலையும். மதியம் மாலை கொஞ்சம் வலுத்து இருக்கும். மாலைக்கு பிறகு மழை தீவிரம் கடலோர பகுதிகளில் கொஞ்சம் குறைந்தது போல் இருக்கும். குறைந்திருந்தாலும் மீண்டும் நள்ளிரவுக்கு பின் அதிகாலை கடலோரம் மழை கூடிடும். ஆக பெரும்பாலும் கடலோர பகுதிகளில் மழை அதிகாலை, காலை, மதியம், மாலை. மாலையில பின் மாலை இருக்காது, முன்னிரவில் இருக்காது, மீண்டும் நள்ளிரவில் மழை தொடங்கும். இப்படித்தான் வானிலை இருக்கும் வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு. பதினெட்டாம் தேதி ஒரு இடைவெளி கொடுத்து, நான் சொல்றது எல்லா மாவட்டங்களுக்குமே, உள் மாவட்டங்களுக்கு மதிய மாலை, மேற்கு மாவட்டங்களுக்கு மாலை இரவு, நள்ளிரவு அதிகாலையில. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை தென் மாவட்டங்களுக்கு ஒரு சிறப்பான மழைப்பொழிவு இருக்கிறது. நம்பர் ஒன் இடம் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையும் தென் மாவட்ட உள்பகுதிகளும் தென்கடலோர பகுதிகளும் பெறும் என்பதில் மாற்றம் இல்லை. அடுத்தடுத்த நிகழ்வால அடுத்த நிகழ்வு பத்தொன்பதாம் தேதி தொடுகிறது. இதனைத் தொடர்ந்து மேலும் ஒரு நிகழ்வு அவ்வப்பொழுது படங்களை மாற்றிக் கொண்டிருந்தாலும் நேற்றைய படம் உங்களுக்கு எல்லாம் பார்த்திருப்பீங்க, நினைவில் இருந்திருக்கும். அந்த படத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு போல வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி இலங்கைக்கு தெற்கே வந்து அமையும். இப்ப இருக்கிற மாதிரி, இன்னைக்கு இருக்கிற மாதிரி. இருபது இருபத்தொன்னு இலங்கைக்கும் மன்னார் வளைகுடாவுக்கும் இருவே, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு குமரிக்கடல் பகுதிகளுக்கு வரும். இருபத்தி நாலாம் தேதி குமரிக்கடலை தாண்டி அரபிக்கடல் நோக்கி விலகி செல்லும். அந்த நிகழ்வு மிக மெல்ல நகரும். அது இலங்கை கடந்து, இலங்கையோட தெற்கு பகுதியை கடந்து குமரிக்கடல் வழியாக குமரி முனைக்கு மிக நெருக்கமாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்பதனால அடுத்து வரக்கூடிய பத்தொன்பது தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலு வரை மழைப்பொழிவு பரப்பில் அளவில் கூடியிருக்கும்.
அது தென் மாநிலங்கள்ல வரைக்கும், தென் மாநிலங்களோட ஆந்திர பிரதேச தெற்கு பகுதி, கர்நாடகாவின் தெற்கு பகுதி, கிருஷ்ணகிரி தருமபுரி உட்பட அர்த்தம். கர்நாடகாவின் தெற்கு பகுதினா அது கிருஷ்ணகிரி தருமபுரி அடங்கும்னு அர்த்தம். அதே போல திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உட்பட அடுத்த சுற்று மழைப்பொழிவு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பத்தொன்பதிலிருந்து இருபத்தி நான்கு வரை. நம்ம இது ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நீண்டகால அறிக்கையில் இதெல்லாம் இருக்கிறது. இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸுக்கு மழைப்பொழிவு இல்லாமலோ அல்லது தூறல் சாரலாகவோ அவ்வப்பொழுது இருக்கும்னோ அதே போல வானிலை கிறிஸ்துமஸுக்கு பண்டிகைக்கு பெருசாக இடைவெளி இடையூறு கொடுக்காது, இடைவெளி இருக்கும்னு சொல்லியிருக்கோம். அதே போலவே இருக்கும். கிறிஸ்துமஸ் முடிந்த பிறகு இருபத்தி ஆறுக்கு பிறகு இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பதுல ஒரு வலுவான நிகழ்வு நல்ல மழைப்பொழிவை தரும். அதுவும் அனைத்து மாவட்டங்களுக்கும் தரும். தென்னா தென்னிந்தியாவின் அதாவது ஆந்திர பிரதேச தெற்கு பகுதி, கர்நாடகா, தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் எல்லாமே. தமிழ்நாடு என்று சொன்னாலே அது புதுச்சேரி, காரைக்காலும் உள்ளே இருக்கிற அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பகுதியாக இருக்கிற காரணத்தினால் அதற்கும் மழை உண்டு. கேரளாவிற்கும் மழைப்பொழிவு உண்டு. அப்போ மாகேக்கும் மழைப்பொழிவு உண்டு. ஆகவே எல்லாமே எல்லா நிகழ்வும் எல்லா தென் மாநிலங்கள், ஆந்திர பிரதேச தெற்கு பகுதி, கர்நாடக தெற்கு பகுதியிலிருந்து எல்லா நிகழ்வும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் இந்த இருக்கக்கூடிய இன்றைக்கு பதினஞ்சு, பதினாறு, பதினேழு விட பத்தொன்பதிலிருந்து இருபத்தி நாலும் அடுத்தது இருபத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ஒன்றும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதுக்கு அடுத்தபடியாக ஜனவரி மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. ஆகவே ஆங்கில வருடப்பிறப்புக்கும் மழைப்பொழிவு பெருசா இருக்காது, தூறல் சரலோட இருக்கும், இடையூறு இருக்காது, இடைவெளியோட மழை புத்தாண்டு மற்றும் கிறிஸ்துமஸ் எல்லாம். அதே போல புத்தாண்டுக்கு பிறகு மூன்றிலிருந்து ஆறாம் தேதி வரைக்கும் அடுத்த ஒரு வலுவான நிகழ்வு நல்ல மழைப்பொழிவை தரும் அதுவும். ஆகவே மழைப்பொழிவானது இப்பொழுதைக்கு அடுத்தடுத்து அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிற நிலையில அடுத்தடுத்த நிகழ்வு காரணமாக ஜனவரி ஆறு வரை மழைப்பொழிவு இருக்கிறது. இடையில ஒவ்வொரு நிகழ்வுக்கும் இடையே ஒரு நாள் அல்லது அரை நாள் அல்லது இரண்டு நாள் அல்லது ஒரு நாள் என்று மழைப்பொழிவுகளுக்கு இடைவெளி இருக்கும். இடைவெளி இருந்தாலும் மேகம் சூழ்ந்து காணப்படும், எல்லாமே இருக்கும். மழைக்கான வானிலை இருக்கும். பிரைட்டு வெயில் இருக்காது, மழைக்கான வானிலை தான். அடுத்தடுத்த நிகழ்வுகள் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு தெற்கு புறமாக, இலங்கை கடந்து தமிழ்நாட்டுக்கு தெற்கு புறமாக, இலங்கை மிக நெருக்கமாக தமிழ்நாட்டுக்கு நெருக்கமாகவும் வர இருக்கிறது இந்த மா இந்த மாத இறுதி நிகழ்வு ஜனவரி மூன்று நாலு ஐந்து ஆறு நிகழ்வெல்லாம். ஆகவே மழைப்பொழிவு இருக்கிறது என்ற நம்பிக்கை கொண்டு சற்றே பொறுமையுடன் இருந்து அடுத்தடுத்த நிகழ்வு தான் மழைப்பொழிவை கூட்டும். இன்றைய மழைப்பொழிவு எப்படி குணாதிசயம் சொன்னோம், குளிரலையை வந்து இது முழுமையாக இழுத்து சென்ற பிறகு அடுத்த நிகழ்வு பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ஆறு மழைப்பொழிவு கொடுக்கும். அதற்காக இந்த நிகழ்வு மழைப்பொழிவு கொடுக்காது என்று சொல்லவில்லை. வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் மதிய மாலையில கனமழை பொழிவு இருக்குது. தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், எல்லா மாவட்டங்களுக்குமே இருக்கிறது. ஆங்காங்கே ஆங்காங்கே இன்றைக்கும் நாளைக்கும் வர வெள்ளி, சனி, ஞாயிறு மூன்று நாளும் மழைப்பொழிவை பெறுங்கள். தொடர்ந்து வானிலை கூட இணைந்தே இருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.